ஜெய்பீம், எல்லோருக்கும் வணக்கம். மறைந்த நம்முடைய அண்ணன் தலைவர் மக்கள் தேச கட்சி நீலப்புலி ஏ சாத்தை பாக்கியராஜ் அவர்களுடைய நினைவேந்தல் இன்று சென்னையில் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நினைவேந்தலுக்கு ஆசை தம்பி, அண்ணன் ஆசை தம்பி மற்றும் தோழர்கள் வந்து என்னை வந்து இன்வைட் பண்ணாங்க. I'm really sorry, என்னால் இந்த நிகழ்வில் கலந்துக்க முடியல. ஸோ இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற அண்ணனை இழந்து வாடுகிற தோழர்களுக்கும் இயக்க இயக்கத்தை சார்ந்தவர்களுக்கும் என் வருத்தத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். அண்டு சாத்தை பாக்கியராஜ் அவர்களை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். அண்ட் then மாவட்டங்களில் அவர் இயக்கத்தோழர்களோடு சேர்ந்து இந்த சாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக அவர் புரிந்த சமர்களை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். குறிப்பாக பாம்புகளை பற்றியெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ ஒரு வீரமிக்க ஒரு துணிவான அண்ணனை நாம் இழந்திருக்கிறோம். அண்ட் அவர் வந்து இந்த நான்கு முனை கிணறு பகுதியில் நடந்த பிரச்சனைகளை அவர் நேரடியாக களம் கண்டு அதில் அவர் ரிமாண்ட் ஆகி அண்ட் அதில் வந்து வழக்கு ரீதியாக வெற்றி பெற்று அதில் நிறைய அரசு அதிகாரிகள் உட்பட நிறைய பேருக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்ததை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அண்ட் மிக முக்கியமான ஒரு தலைவர், தென் மாவட்டங்களில் வீரமிக்க ஒரு தலைவராக திகழ்ந்தவர். அவருடைய நினைவை என்றும் போற்றுவோம். சாத்தை பாக்கியராஜ் அவர்கள் விட்டு சென்ற பணியை பெரும் ஊக்கமோடு தொடர்வதற்கான வாழ்த்தையும் நான் வந்து சொல்கிறேன். அண்ணனை இழந்த வாடம் இந்த சமயத்தில் அவரை அவருடைய இயக்க பணிகளையும் அவர் விரும்பிய சமூக மாற்றத்தையும் தொடர்ந்து முன்னெடுத்து செல்ல இருக்கிற சகோதரர் திரு ஆசைத்தம்பி அவர்களுக்கும் மற்றும் இயக்க தோழர்களுக்கும் என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, அவர் விரும்பிய சமூக மாற்றத்தை இன்னும் தீவிரத்துடன் உறுதியுடன் நின்று செயல்படுத்த வேண்டும் என்று இந்த நிகழ்வை நான் வந்து கேட்டுக்கிறேன். அண்ட் என்னுடைய மனப்பூர்வமான இதய அஞ்சலியை நான் செலுத்துறேன். ஸோ அண்ணன் சாத்தையே பாக்கியராஜ் அவர்கள் விட்டு சென்ற பணியை உங்களோடு சேர்ந்து நானும் தொடர்வதற்கு தயாராக இருக்கிறேன். ஜெய்பீம்.